உலகை அழித்துவிடும் 5 ஆய்வுகள். கோலா சூப்பர் டீப் போர்ஹோல். ரஷ்யாவில் உள்ள கோலா தீபகற்பத்தில் பூமியின் மையப்பகுதி வரை துளையிடும் ஒரு ஆராய்ச்சியை 24 மே மாதம் 1970இல் தொடங்கினர். இதுவே உலகில் அதிக ஆழத்திற்கு தோண்டப்பட்ட மிக ஆழமான துளை. இதன் ஆழம் கிட்டத்தட்ட 15,000 மீட்டர். இந்த துளை 15,000 மீட்டருக்கு நெருங்கிய போது 180 டிகிரி செல்சியஸை தொட்டது. இதற்கு மேல் துளையிட்டால் துளையிடும் கருவி செயல்படாது என்பதால் இந்த ஆராய்ச்சி கைவிடப்பட்டது. இதற்கு மேல் துளையிட்டிருந்தால் பூமியின் நில அடுக்குகளில் அதிர்வேற்பட்டு உலகமே அழிந்துவிடும் அளவிலான ஒரு மிகப்பெரிய நிலநடுக்கம் உருவாகியிருக்கும் என ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். Trinity nuclear test. உலகில் முதன் முதலில் நிகழ்த்திய அணுகுண்டு சோதனையே ட்ரினிட்டி என்றழைக்கப்படுகிறது. இந்த சோதனை அமெரிக்க இராணுவத்தால் ஜூலை 16, 1945இல் நியூ மெக்சிகோவிற்கு அருகில் உள்ள சகோரோ என்கிற பாலைவனத்தில் நிகழ்த்தப்பட்டது. இந்த அணுகுண்டை உருவாக்குவதில் project ஆராய்ச்சியாளர் எட்வர்ட் டெல்லர் பயத்தின் காரணமாக தாமதப்படுத்திக் கொண்டிருந்தார். அவரின் பயத்திற்கு காரணம் இந்த அணுகுண்டு வெடித்து அதில் உருவாகும் அணுப்பிளவு பூமியின் வளிமண்டலத்தில் உள்ள நைட்ரஜன் அணுவோடு இணைந்து கட்டுப்படுத்த முடியாத எதிர்வினையை உருவாக்கி பூமியை அழித்துவிடும் என எண்ணினார். அதன் பிறகு கணக்கு பார்த்ததில் இந்த அணுகுண்டால் உருவாகும் எதிர்வினை சிறிய அளவினதாகவே இருக்கும் என்று கண்டறிந்தார். Large hadron collider. இந்த கருவி முதன் முதலாக செப்டம்பர் 10, 2008இல் பிரான்ஸ் சுவிட்சர்லாந்து எல்லையில் நிலத்துக்கடியில் 175 மீட்டர் ஆழத்தில் 27 கிலோமீட்டர் நீளத்தில் உருவாக்கினர். இந்த கருவியில் எதிர் எதிர் திசைகளில் புரோட்டானை சுழல விட்டு மோதும்படியாக செய்து அதனால் ஏற்படும் நிகழ்வை ஆராய்வதே இந்த ஆய்வின் நோக்கமாகும். இந்த ஆய்வினால் பிளாக் ஹோல் என்று அழைக்கப்படும் அதிக அளவிலான ஈர்ப்பு விசை உருவாகி பூமியே அழிந்துவிடும் என சில ஆராய்ச்சியாளர்கள் கருதுகின்றனர்.
Starfish prime. பூமியின் காந்த விசையானது சூரியனில் இருந்து வரும் வெப்பக்காற்றில் இருந்து பூமியை காக்கிறது. 1962இல் யுனைடெட் ஸ்டேட்ஸில் பூமிக்கு 400 கிலோமீட்டருக்கு மேலே அதிக சக்தி கொண்ட அணுகுண்டு வெடித்தால் என்ன நிகழும் என சோதனை செய்தனர். இந்த ஆய்விற்காக 1.4 மெகாடன் எடை கொண்ட அணுகுண்டை பூமிக்கு மேலே வெடிக்க செய்தபோது அதனால் உருவான எலக்ட்ரோ மேக்னெட்டிக் அதிர்வுகள் 1450 கிலோமீட்டர் தள்ளியுள்ள ஹவாய் தீவுகளில் தெருவிளக்குகளையும் தொலைபேசி இணைப்புகளையும் சேதமடைய செய்தது. இதனால் பூமிக்கு மேலே ஒரு செயற்கையான கதிர்வீச்சு உருவாகி பூமிக்கு மேலே பறந்த மூன்றில் ஒரு பங்கு செயற்கைக்கோள்களை சேதமடைய செய்தது. பூமியை சுற்றி உருவான செயற்கை கதிர்வீச்சு சீராக 5 வருடங்கள் எடுத்துக்கொண்டது. Searching extra terrestrial intelligence. வேற்று கிரகத்தை சேர்ந்த அறிவில் மேம்பட்ட உயிரினங்களோடு தொடர்பு கொள்ள உருவாக்கியதே இந்த திட்டம். 1896இல் நிக்கோலா டெஸ்லா ரேடியோ அலைவரிசையை கொண்டு வேற்று கிரக உயிரினங்களோடு தொடர்பு கொள்ள முடியும் என்ற கருத்தினை முன்வைத்தார். 1899இல் டெஸ்லா ஒரு சிக்னலை கண்டறிந்தார். அந்த சிக்னல் செவ்வாய் கிரகத்தில் இருந்து வரலாம் என கணித்தார். ஆகஸ்ட் மாதம் 21 மற்றும் 23 1924 த நேஷனல் ரேடியோ நாளாக அமெரிக்கா அறிவித்து ஆராய்ச்சியாளர்களை செவ்வாய் கிரகத்தில் இருந்து வரும் அலைவரிசையை ஆராய சொன்னது. ஸ்டீபன் ஹாக்கின்ஸ் போன்ற சில ஆராய்ச்சியாளர்கள் இந்த ஆராய்ச்சியால் நாம் வேற்று கிரகவாசிகளால் தாக்கப்பட்டு மனித இனமே அழிந்து போகும் வாய்ப்புள்ளதாக கூறுகின்றனர். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள the science fact in Tamil என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.